இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்காச்சோள காட்டுக்கு புல்லு மருந்து தாங்க அடிக்க வந்திருக்கோம். ஏற்கனவே வந்துட்டு கிளி முடுக்கிறதா போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆடி பட்டத்துக்கு முன்னாடி போட்டதுங்க. அதெல்லாம் இப்போ விளைஞ்சிருச்சு. காஞ்சா இன்னும் ஒரு மாதத்தில் அறுத்துற வேண்டியது தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி பட்டத்தில் போட்டதுங்க. இப்போ தான் ஒரு 2.5 மாதம் ஆயிருக்கு. இன்னும் பூட்டை எதுவுமே வரலைங்க. இந்த வளர்ந்து கட்டவன் பார்த்தீங்கன்னா என்னோடய கூட பிறந்த தம்பிங்க. இந்த சில்வண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா புல்தடிக்கு பயில்வான் என்னோடய மாமா பையங்க. இவனுங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு நாங்களாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லைங்க. வீட்டிலேருந்து 2 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். 2 டேங்க் ஊற்றிட்டோங்க. இந்த வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டேங்க், இன்னொரு குடம் தண்ணி வேணும். போயிட்டு நம்ம கிணத்துலேருந்து தண்ணி போட்டுட்டோம்னா பைப்பு வந்துட்டு இங்கே வயல் பக்கத்துலேயே வரும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த வயலுக்கு வந்து இந்த 3 டேங்கோட முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்த டேங்க் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்த வயலுக்கு தான் வேறு இடத்துல போய் நாங்கள் பைப்பில் பிடிக்கணும். இங்கேருந்து இல்லைன்னா ரொம்ப தூரம் தூக்குற மாதிரி இருக்கும். அதனால் இவனுங்க என்ன பண்ணானுங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து சோளம் விதைச்சி தண்ணி கட்டினதா வீடியோ போட்டிருப்போம் இல்லைங்களா, அது வந்துட்டு அந்த வயலுக்கு பைப்பு இல்லைங்க. இங்கேருந்து எக்ஸ்ட்ரா பைப் போட்டு தான் தண்ணி கொண்டுட்டு போனோம். அந்த பைப்பில் தேங்கி நிற்கிற தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாய்ச்சி பிடிச்சி ஒரு குடம் தண்ணி வந்துட்டு தேத்திட்டாங்கங்க. மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி அடிக்கலாம் நாளைக்கு அடிக்கலான்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நாள் வந்து ஒரு வாரம் ஓடி போயிடுச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா மருந்து வாங்கி வந்து வச்சதுக்கப்புறம் ஒரே மழை. அந்த அண்ணா என்ன சொல்லிட்டாங்கன்னா, மருந்து அடித்தா ஒரு நாளைக்குனாவது மழை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஒரு 2 நாளாக மழை இல்லாமல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணாவை வர சொல்லிட்டோங்க. இவனுங்களை வச்சுட்டு ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாதுங்க. ஒருத்தன் என்னடானா நான் வீடியோ எடுக்க மாட்டேன்றான், இன்னொருத்தன் என்னடானா நான் வந்து வீடியோ எடுத்துறேன் நீ போய் தண்ணி ஊற்றுன்றான். அது வெறும் குடமே பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். எங்கேருந்து என்னால் வந்துட்டு இந்த தண்ணி ஒரு குடத்தோட தூக்க முடியும்? ஒரு வழியாக அவன்கிட்டயே சமாதானப்படுத்தி செல்லை கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. அப்படி வந்துட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணி மருந்து அடிச்சுமே பார்த்திங்கன்னா ஒரு பாதி வயலுக்கு மட்டும் மருந்து பத்தலைங்க. ஒரு 2 டேங்க்கு தான், 2 இல்லைன்னா 3 தான் தேவைப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி வந்துட்டு 2 டேங்க்லாம் நம்மளால் மருந்து வாங்க முடியாதுங்க. 5 டேங்க்கு 10 டேங்க்குன்னு தான் வாங்கணும். அது வாங்கினாலும் வேஸ்ட்டுன்ட்டு அதை மட்டும் அடிக்காமலே விட்டோம்.